இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். என்ன இது இவ்வளோ வெள்ளையா இருக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஹஸ்பண்ட் செஞ்ச சிக்கன் ஸ்டியூ வெள்ளை குருமா தான். சிக்கன் வச்சு எல்லா வெஜிடபிளும் வச்சு செம்ம சூப்பராக பண்ணலாம். இதுக்கு வந்து சிக்கனோட ப்ரெஸ்ட் பீஸ் என்ன நல்லா சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ଆଜି ଆମେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ଲକ୍ଷ୍ନୌ ଚିକେନ୍ ଷ୍ଟ୍ୟୁ। ମୋତେ ଏଇଟା ଭଲ ନାହିଁ, କ'ଣ ପାଇଁ ନା ହ୍ୱାଇଟ୍ ରହୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ। ସେଇଟା ଆମ ପିଲାମାନଙ୍କୁ, ତାଙ୍କକୁ, ମୋର ହଜବେଣ୍ଡକୁ ଭଲ ଲାଗିବ। ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ମିକ୍ସ କରିକି ଟ୍ରାଏ କରୁଛନ୍ତି। ଟେଷ୍ଟ ବି ଭଲ ଅଛି କହୁଛନ୍ତି। କ'ଣ ମୁଁ ଚେକ୍ କରୁନାହାନ୍ତି, ଟୁ ମନ୍ଥ ନନଭେଜ୍ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ସେ ଚିକେନର ବ୍ରେଷ୍ଟ ପିସ୍ ନା, ସେଇଟା ଲୁଣ ପକେଇକି ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ଭେଜିଟେବଲ୍ ବି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଲକ୍ଷ୍ନୌ ଚିକେନ୍ ଷ୍ଟୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ଦହି ମିକ୍ସ କରିକି କରିବ। ନର୍ମାଲ ବେଶୀ ନଡ଼ିଆ କ୍ଷୀର ୟୁଜ୍ କରିକି କରିବ ନାହିଁ। ଗୋଲମରିଚ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இது வேக வச்சுட்டு ஒரு நாலஞ்சு ப்ரெஸ்ட் பீஸ்ன்னா அதை நல்லா வேக வச்சுட்டு அது கூட உப்பு பெப்பர் போடணும். இதை நான் டேஸ்ட் பண்ணியும் பார்க்கல, ஏன்னா நான் ரெண்டு மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். என் பையனும் அவரை தான் செஞ்சாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு அவங்களே ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. நான் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நான் இன்னொரு த வேறு மாதிரி பண்ணி க அப்டேட் பண்ணுறேன். இது வந்து லக்னோ சிக்கன் ஸ்டூன்னு சொல்லுவாங்க. வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கூட ஃபுல் அண்ட் ஃபுல் த தயிர் வந்து போட்டிருக்காரு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. வெஜிடபிள் வந்து நம்ம baby corn, carrot, beans, cauliflower வந்து ஸ்டீம் பண்ணி வேக வச்சுக்கலாம். கேப்சிகம் வந்து ஸ்டீம் பண்ண வேணாம். அது ஒரு ஸ்டீமர் மாதிரி இட்லி தூளி வச்சுட்டு நம்ம எடுத்துட்டு போனாவே வெஜிடபிள் ஃபுல்லாக ஸ்டீம் ஆகிடும். எண்ணெய் ஊற்றிட்டு ரெட் சில்லி கொஞ்சம் போட்டுக்கணும். வெஜிடபிள்னா ସେ ଭିତରେ baby corn, carrot, beans, cauliflower, capsicum steam କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବାକି ତିନିଟା ଭେଜିଟେବଲ୍ ନା ଷ୍ଟିମ୍ କରିକି ରଖୁଛନ୍ତି। ସେ ଅଲଗାଟା ଅଲରେଡ଼ି ବ୍ରେଡ଼ ବ୍ରେଷ୍ଟ ପିସ୍ ନା, ସେଇଟା ସିଝେଇକି ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିକି ରଖୁଛନ୍ତି। ରେଡ୍ ଚିଲି, ଗୋଲମରିଚ ଟିକେ, ବ୍ଲାକ୍ କାର୍ଡମମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ப்ரெஸ்ட் பீஸ் எல்லாம் ஃபுல்லாக நல்லா வெந்துட்டோடனே அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டாங்க. அப்படியே முழுசாக போடாமையே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு சூப் மாதிரியும் இல்லாமல் தேங்காய் பால் வேறு எந்த க்ரீமும் யூஸ் பண்ணாமல் தயிர், ஃப்ரெஷ் தயிர் யூஸ் பண்ணி சிக்கன் சிக்கன் ஸ்டூ வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து லக்னோவி ஸ்டைல்னு சொல்லுவாங்க. ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய், ஒரு சின்ன கிராம்பு கொஞ்சம் போட்டுன்னு காஞ்ச மிளகா, பெப்பர் போட்டிருக்காங்க. ଗୋଟିକେ ଗୋଟେ କାର୍ଡମମ୍ ପକିବ, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଗୋଲମରିଚ ତେଲରେ ପକିବା ପାଇଁ ଦରକାର। நல்லா காஞ்ச உடனே அது கூட வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இன்கேஸ் வந்து ரொம்ப மசாலா சாப்பிடாம மைல்டாக சாப்பிடணும் சிக்கன் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காரமாக சாப்பிட்றவங்க, ரொம்ப ஆயில் ஐட்டம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இது செட் ஆகாது. ବେଶୀ ତେଲ ଦରକାର ନାହିଁ, ବେଶୀ ରାଗ ଦରକାର ନାହିଁ, ସେମିତି ରହିବ ଲୋକକୁ ଏଇଟା ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଦହି ନା ଫ୍ରେଶ୍ ଦହି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ବି କାଟା ରହିବ ନାହିଁ ନା, ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଭେଜିଟେବଲ୍ ବି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଡାଏଟ୍ ରହିବ ଲୋକକୁ ଫୁଲ୍ ବାଉଲ୍ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ, ପେଟ ଫୁଲ୍ ହେଇଯିବ।
ଚିକେନ୍ ବି ମିଳିବ, ସେ ଭିତରେ ଭେଜିଟେବଲ୍ ବି ଓଳିବ। ସବୁ ଷ୍ଟିମ୍ କରିକିନା ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଟେ ମସରୁମ୍ ବି କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି ତେଲରେ। ஒரே ஒரு மஷ்ரூமும் கட் பண்ணி போட்டுக்கலாம். மஷ்ரூம் வந்து ஸ்டீம் பண்ண வேணாம். நம்ம சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அப் அதை வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அது கூடவே காலிஃப்ளவர், கேப்சிகம் போடாமல் மற்ற எல்லா வெஜிடபிளும் ஸ்டீம் பண்ணது வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் பொட்டேட்டோ வந்து சேர்க்கல, ஆனால் ஒவ்வொருத்தவங்க பொட்டேட்டோ சே சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். ଏ ଭିତରେ ନା ସବୁ ଚିକେନ୍ ନା ଆମେ କଟ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ନା ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଧନିଆ ଆଉ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ସବୁ ବୋଲ ପାଉଡର କରିକି ସେଇଟା ବି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இது கூட வந்து தனியா ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக பவுட்ரு, கொஞ்சமாக மிளகு போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுவும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இருக்கிறதால ஆல்ரெடி அதை ஸ்டீம் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ଆଉ ଚିକେନ୍ ନା ஆல்ரெடி நம்ம பாயில் କରିକି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିଛି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ସେ ସାଙ୍ଗରେ ନା କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ନା யோகர்ட் நைத்து ஃப்ரெஷ் ଦହି யூஸ் କରିବା ଠିକ୍ ରହିବ। ଆମେ କ୍ୟାପ୍ସିକମ୍ ମାନେ ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ଟାଇମ୍ ପରେ କ୍ୟାପ୍ସିକମ୍ ପକେଇବ। ବାକି ସବୁ ସ୍ୱିଟ୍ କର୍ନ, କ୍ୟାରେଟ୍, ବିନ୍ସ ସବୁ வெஜிடபிள் ଏ ସାଙ୍ଗରେ ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இது சிக்கன் கூட எல்லா வெஜிடபிளும் சேர்த்து ஒரு ஃபுல் பவுல் சாப்பிடும் போது டயட் இருக்கிறவங்களுக்கும் இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபுல் பவுலில் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். கேப்சிகம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து போடலாம். ஏன்னா கேப்சிகம் போட்டோம்னா கேப்சிகம் சீக்கிரமாகவே குழஞ்சிடும். அது கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் இருக்கும்போது சூடாலேயே கேப்சிகம் வந்து வெந்துடும். அதனால இப்போ போடாமல் அதை மட்டும் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். சப்பு டய ଦହି ନା ଫ୍ରେଶ୍ ଦହି ଆମେ କେତେ ଦରକାର ଏତିକି ମୁଁ ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଚିକେନ୍ କେତେ ଅଛି ସେଇଟା କଭର୍ ହେବ ଟାଇମ୍ ତକ ଦହି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। தயிர் வந்து ஃப்ரெஷ் தயிர் வந்து இப்போ போட்டுக்கணும். தயிர் போடும்போது வந்து சிம்மில் வச்சுடுங்க. சூடாக இருந்ததுன்னா ஃபுல்லாக திரிஞ்சிடும். அதனால தயிர் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் பாக்கெட்டில் நீங்கள் சிக்கன் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தயிர் வந்து புளிப்பாக இருக்கக்கூடாது. நார்மல் அன்னைக்கு ஃப்ரெஷ் தயிர் யூஸ் பண்ணிங்களா, யோகர்ட் யூஸ் பண்ணிங்களானாவும் நல்லாயிருக்கும். தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் போடும்போதே கரெக்டாக ஃபுல்லாக கண்டினியூஸாக சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா அது வந்து தயிர் வந்து திரிஞ்சு போகாது. அதனால ஃப்ரெஷ் ଦହି ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। இது அமுல் ஃப்ரெஷ் க்ரீமும் கொஞ்சம் போட்டுட்டோம்னா அந்த தயிர் கூட நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தயிரோடது உப்பு காரம் வந்து காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது, இதில் மசாலாவும் இருக்காது.
செட்டில்டாக இருக்கும் காரம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப காரம் இல்லாமல் ஸ்பைசியாக சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா சிக்கன் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ଏବେ କ୍ୟାପ୍ସିକମ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। କ୍ୟାପ୍ସିକମ୍ ମୁଁ ଦୁଇଟା କଲର୍ ୟୁଜ୍ କରୁଛି, ୟେଲୋ ପ୍ଲସ୍ ରେଡ୍। ସେଇଟା ଦେଖିବା ପାଇଁ ଟିକେ ଭେରାଇଟି ରହିବ, ଟେଷ୍ଟ ଗୋଟେ ରହିବ। ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି କଭର୍ କରିକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମକୁ କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ନା ଏତିକି ଗରମ ପାଣି ମିକ୍ସ କରିକି ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଟିକେ ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା ମୁଁ କଟ୍ କରିକି ମିକ୍ସ କରୁଛି ରାଗ ପାଇଁ। தண்ணி வந்து சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்ச உடனே அது கூடவே காரம் கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பெப்பர் பவுடரும் போட்டிருக்கேன் நான். பச்சை மிளகாய் இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி போட்டாவே நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் தயிர் போட்டுட்டு கொதிக்க வைக்க வேணாம். கொஞ்சமாக நார்மலாக பாயில் ஆன உடனே டீ கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டோம்னாவே திக்னஸ் கரெக்டாக வரும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மட்டும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். இந்த திக்னஸ் கரெக்டாக வந்துடும். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ କର୍ଣ୍ଣଫ୍ଲାୱାର ନା ପାଣିରେ ମିକ୍ସ କରିକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଥିକନେସ୍ ଠିକ୍ ରହିବ, ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you so much.